இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவை வச்சு ரொம்ப டேஸ்டியான முற்றிலும் ஒரு புதுமையான சுவையில் பிரேக்ஃபாஸ்ட் டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே அந்த மசாலாவோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். எப்பவும் போல் சப்பாத்தி பூரின்னு செஞ்சு தராமல் கோதுமை மாவை வச்சு இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கணும். ரொம்ப சேர்த்தனோம்னா மாவு வந்து பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற அளவுக்கு ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போதான் மாவு வந்து உணராமல் நல்லாயிருக்கும். அதுக்காக எண்ணெய் தடவி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போது மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கரம் மசாலா அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டுன்னு நம்ம அடுத்த பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டு ஒரு கேரட்டு துருவி சேர்த்துருக்கேன். பீன்ஸு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். குடமிளகா ஒரு மிளகாயில் பாதி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. ஒரு கப்பு முட்டைக்கோசு சேர்த்தாச்சு. எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப நம்ம மூடி போட்டுலாம் வேக வைக்க தேவையில்ல. ஒரு 4 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டோம்னா அதுலேயே காய் வந்து வெந்து வந்துடும். ரொம்பவும் கொல கொலன்னு வேகக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்தால் போதும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பன்னீர் வந்து 50 கிராம் எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் எல்லா காய்கறியும் சேர்த்துருக்கோம். சாப்பிடாத கேரட்டு, இந்த பீன்ஸ்லாம் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சூடு கொஞ்சம் ஆறட்டுன்னு அடுத்தது எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இன்னொரு டைம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ பிசைஞ்சிட்டு இதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சு ரொம்பவும் மெலிசாக தேய்க்காமல் ரொம்பவும் மொத்தமாக தேய்க்காமல் மீடியமாக தேய்ச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம வதக்கி வச்ச எல்லா காய்கறிகளிலிருந்தும் ஒரு 2 ஸ்பூனு எவ்வளோ பிடிக்குதோ நீங்கள் அவ்வளோ வச்சுக்கலாம். நான் 2 ஸ்பூன் பிடிக்குது, 2 ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி 2 பக்கமும் மடித்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் அந்த சைடும் மடிச்சுக்கிட்டு நம்ம கொழுக்கட்டை மாவு பிடிப்போம்ல, அந்த மாதிரி நல்லா சேர்த்து பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி லைட்டாக கைகள்லேயே நல்லா தட்டி விட்டுக்கலாம். நீங்கள் கட்டையில் வச்சு தேய்க்கவெல்லாம் வேண்டாம், இப்படியே கைகளில் தட்டி விட்டால் போதும். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இன்னொரு சப்பாத்தி பாருங்கள், தேய்ச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கணும். ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது, ரொம்பவும் மொத்தமாக தேய்க்கக்கூடாது. மீடியமாக தேய்ச்சிக்கிட்டு நம்ம வதக்கி வச்ச காய்கறியிலிருந்து 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு ரெண்டு பக்கமும் மடித்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் அந்த சைடும் மடித்து விட்டுக்கிட்டு ஓரங்கள் ரெண்டு பக்கம் நல்லா உள்ளே அழுத்தி விட்டு மடித்து விட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கைகள்லேயே அழுத்தி விட்டுக்கலாம். நீங்கள் கட்டையில், பூரி கட்டையில், சப்பாத்தி கட்டையில் தேய்க்க தேவையில்ல. இந்த மாதிரி கைகள்லேயே அழுத்தி விட்டால் போதும். இப்போ நம்மளுடைய மாவு எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் பிசைஞ்ச மாவுக்கு 9 சப்பாத்தி வந்திருக்கு. இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நாம் செஞ்சு வச்ச சப்பாத்தியை இதில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் காஞ்சோன்னையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா காய்கறியும் சேர்த்துருக்கோம், பன்னீரும் சேர்த்துருக்கோம். அதனால் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு இல்லை ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு எதுவும் சைடிஷ்ஷே தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லாம். நம்ம காரமும் இதில் சேர்த்திருக்கோம். நீங்கள் மிளகாத்தூளுக்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு எல்லாமே சேர்த்திருக்கோம். அதனால் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு. நல்லா பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. நல்லா வெந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்தோடனே நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லா காய்கறியும் குழந்தைங்களுக்கு கொடுத்த மாதிரி ஒரு திருப்தியும் இருக்கும். பாருங்கள், நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன். உள்ளே பாருங்கள், ஸ்டஃபிங் சூப்பராக இருக்குது. மேலேயும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு, டிஃபனு, லஞ்ச் பாக்ஸு கூட இதை நீங்கள் கொடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சைடிஷ்ஷும் தேவையில்ல, அதனால் லஞ்ச் பாக்ஸுக்கும் இந்த மாதிரி கூட செஞ்சு கொடுத்துடலாம் ஸ்கூலுக்கு. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.